அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, இந்த காணொளி பதிவிலே இந்த பூவுலகில் எத்தனையோ பேர் பிறந்திருந்தாலும் எண்ணற்ற கோடிக்கணக்கான ஜீவர்கள் வாழ்ந்திருந்தாலும் எல்லோரும் இன்பத்தோடு வாழ்வதில்லை. அதற்கு காரணம் பொருள். பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில்லை என்று வள்ளுவ பெருமானே கூறியிருக்கிறார். அதே போல பொருள் இருந்தாலும் ஒரு சிலர் குழந்தை செல்வமற்று புத்திர சோகத்திலே, அதாவது குழந்தை இன்மை என்ற நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த இரு நிலைகளையும் இங்கு கூர்ந்து கவனிக்கும் போது இந்த இரு நிலைகளும் போக்கக்கூடியதே. அதாவது இறைவனிடம் மன்றாடி கேட்கும்போது அவன் நிச்சயமாக நமக்கு அருள் புரிவான். ஏனென்றால் இறைவன் அன்பானவன், கருணையுள்ளவன், எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பவன். எனவே இறைவனிடம் கேட்போம், அவன் நிச்சயமாக பொருட்செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் தந்து இந்த பூவுலகில் மன நிறைவோடு வாழ்வதற்கு வழிவகுப்பான் என்று கூறி இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி ஆராய்வோம். அதாவது அகத்திய மாமுனிவர் இந்த குழந்தை பேற்றை பற்றி, குழந்தை பேறு உண்டாகும் என்பதற்கு ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அதை முதலில் காண்போம். அதன் பிறகு இதற்கான ஒரு சர்வவசிய மந்திரம் ஒன்று இருக்கிறது, அந்த மந்திரத்தையும் காண்போம். இந்த மந்திரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஆராய்வோம். ஆராய்ந்து தெரிந்து இந்த மந்திரத்தை, அதாவது மந்திரத்தை உச்சாடனம் செய்து வாழ்வில் பொருட்செல்வமும் குழந்தை செல்வமும் பெறுவோம் என்று கூறி இப்பொழுது அந்த அகத்திய மாமுனி பாடிய பாடல் ஒன்றை பார்க்கலாம். சந்தானகரணி என்கின்ற ஒரு பகுதியில் அவர் பாடியிருக்கிறார். இருந்து கொண்டு குருபரனை தியானம் பண்ணி இன்பமுடன் ஓம் ரீங் அங் வங் என, அதாவது நல்ல ஞாபகம் வச்சுங்க, இருந்து கொண்டு குருபரனை தியானம் பண்ணி இன்பமுடன் ஓம் ரீங் அங் வங் என வருந்தி மன கனிவதனால் தேனில் மைந்தா மார்க்கமுடன் 108 உருவே செய்து அருந்தவமாய் தலைமுழுகும் போதில் மைந்தா அன்புடன் பெண்களுக்கு ஈந்தாயானால் திருந்தியந்த மங்கையர்க்கு கர்ப்பம் உண்டாம் திட்டமுடன் கண்மணியை காண்பாய் பாரே. பாரப்பா மலடாகி இருந்தால் என்ன பக்குவமாய் ஒன்பதுக்குள் கர்ப்பமாகும். பக்குவமாய் ஒன்பதுக்குள் கர்ப்பமாகும். நேரப்பா மணிமந்திர இதுதானாகும். ஆரப்பா அறிவார்கள் சந்தான கரணி அறிந்து மனது உரிமையான அடக்கம் பண்ணி சதாகாலம் பூரணத்தில் சார்ந்து வாழ. இது சந்தானகரணி பாடல். இந்த பாடல் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஓம் ரீங் அங் வங் என்கின்ற ஒரு மந்திரம். இதை உச்சாரணம் செய்யும் போது நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு உடல்நிலை சீராகிறது என்று அகத்தியமுனி சொல்கிறார். இந்த மந்திரத்தை சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்ற ஒரு முறையிலே நாம் அடுத்ததாக பார்க்க இருக்கிறோம். இந்த மந்திரம் ஓதும்போது தேன் வைத்து படைக்க வேண்டும் என்கிறார். அந்த தேனிலை வைத்து படைத்து 108 உரு செய்தால் அந்த பெண்கள் தலைமொழிகி அந்த காலம் முடிந்தவுடன் இதை உச்சாரணம் செய்து தேனை அருந்தினால், 108 முறை உரு செய்து தேனை அருந்தினால் இங்கு கர்ப்பம் உண்டாகும் என்று அடுத்து சொல்கிறார். ஞான முனிவர்கள் யாருமே பொய் சொல்ல மாட்டார்கள். பொய் என்பதே அவருக்கு கிடையாது. எனவேதான் அவர்கள் முனிவர்கள். அக வாழ்க்கை தூய்மையாக இருந்து இறைநிலையோடு இரண்டர கலந்து வாழ்வதனால் அந்த தூய்மையான அக வாழ்க்கை தூய்மையான இறைவனோடு இருப்பதால் அவர்கள் வாயிலிருந்து வரும் சொற்கள் எல்லாமே இறை சொற்களே. இதை புரிந்து கொண்டு இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்ற நிலையிலே நாம் இங்கு வருவோம். இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்பது வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அவருடைய நண்பர் கொடுத்ததாக இங்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு முதலிலே நாம் நன்றியை தெரிவித்து அவரை வணங்கி இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்பதை நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காகவே நான் மிக பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே இந்த வார்த்தையை புரிந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு பிறகு இந்த மந்திர உச்சாரணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் என்ற உச்சாடனம் செய்யும் நேரம் காலை 3 மணி முதல் 6 மணி வரை மட்டுமே. பிரம்ம முகூர்த்தம். நாட்கள் பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமை. பௌர்ணமி அல்லது வெள்ளிக்கிழமை மட்டுமே செய்ய வேண்டும். காலை 3 மணி முதல் 6 மணிக்குள்ளாக செய்துவிட வேண்டும். உற்றார் உறவினர்கள் அருகில் இருப்பது மிக உத்தமம். எப்படி செய்ய வேண்டும்? இதற்கான மூலப்பொருள் என்ன என்று கேட்டால், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குணம் உண்டு. அந்த குணத்தின் அடிப்படையிலே தான் இந்த மந்திர உச்சாரணம் செயல்படுகிறது. தேவையான பொருட்கள்: பச்சரிசி மஞ்சள் தடவியது, குத்து விளக்கு, மல்லிகை மலர்கள், 108 நாணயங்கள். அதாவது 1 ரூபாய் நாணயம் இருந்தாலும் சரி அல்லது 2 ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, எண்ணிக்கைக்காக இது 108 எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அதற்கு முன்பாக பாசிப்பயிறு, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கொண்டு தயாரிக்கப்பட்ட ஒரு பாயாசம், இனிப்பு பொருள். பிறகு ஒரு சிறிய வெள்ளிக்கிண்ணம். அந்த வெள்ளிக்கிண்ணத்திலே தூய்மையான தேனை ஊற்றி வைத்து விட வேண்டும். இந்த குத்து விளக்கோடு குத்து விளக்கிலே பசுநெய் அல்லது விளக்கெண்ணெய், இது ரெண்டை தவிர வேறு எதுவுமே வேண்டாம். பசுவெண்ணெய், அதாவது பசுநெய், சுத்தமான நெய் கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் விளக்கெண்ணெய் எல்லா கடைகளிலும் கிடைக்கும். அந்த விளக்கெண்ணெய் மிக்க ஆற்றல் மிக்கது, பிரபஞ்ச சக்தியோடு இணையக்கூடியது விளக்கெண்ணெய், ஆமணக்கெண்ணெய் என்று கூட சொல்லலாம். அந்த விளக்கெண்ணெய் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு இப்பொழுது நாம் பூஜையை ஆரம்பிக்க இருக்கிறோம். எல்லாம் தயார் நிலையில் வந்தவுடன் ஒரு பெரிய விரிப்பில் அமர வேண்டும். தரையில் அமரக்கூடாது. தரையில் அமராமல் ஒரு பெரிய விரிப்பில் அமர்ந்து ஒரு தாம்பாளம், தேவையான பொருட்களில் தாம்பாளத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தாம்பாளத்தை வைத்து மஞ்சள் பூசிய பச்சரிசியை அந்த தாம்பாளத்திலே பரப்பிவிட வேண்டும். குத்து விளக்கை அதன் மேலே வைக்க வேண்டும். அதிலே மல்லிகை மலர்களை தூவ வேண்டும். பிறகு விளக்கெண்ணெய் அல்லது பசுநெய்யை அந்த குத்து விளக்கில் ஊற்றி 5 திரி அல்லது 3 திரி, உங்களுக்கு எது வசதியோ அந்த திரியை ஏற்றிக்கொள்ளுங்கள். ஆனால் அங்கு தீபம் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இதை சொல்லுகிறேன். திரி ஏற்றி முடிந்தவுடன் அங்கே நீங்கள் இப்பொழுது மந்திரம் ஜபிக்க ஆரம்பிக்கிறீர்கள். தேனை வைத்து விட வேண்டும் வெள்ளிக்கிண்ணத்திலே. இதையெல்லாம் முடிந்த பிறகு இப்பொழுது இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பத்தை தொடங்குகிறோம். இந்த மந்திரம் நான் சொல்லுகிறேன், இங்கே பக்கத்திலே அது எழுத்து வடிவிலே உங்களுக்கு தெரியும், அதையும் பார்த்து கொள்ளுங்கள். மந்திரம் இது பொருட்செல்வத்திற்கும் குழந்தை செல்வத்திற்குமானது. அறிவோம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலட்சுமியே நமக. கிரம் கிரீம் சுவர்ணலட்சுமியே நமக. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வ பாக்கியலட்சுமியே நமக. நவ்வும் மவ்வும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வ வசிய பூத வசிய லோக வசிய ராஜ வசிய ஜன வசிய புருஷ வசிய ஸ்ரீ வசிய புத்திர சம்பத் வசிய புத்திர சம்பத் வசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வ ஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் என்று கூறி, யாருக்கு குழந்தை தேவையோ அந்த தம்பதிகளின் பெயர், அவர்கள் இருவருடைய பெயரை கூறி, நாங்களும் இந்த வீடும் உன் வசமாக வசிய வசிய ஓம் சுவாக. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மந்திரம் கூறிய பிறகு தம்பதிகளின் பெயர், பிறகு இந்த வீடும் அல்லது இந்த இடமும் உன் வசமாகுக வசிய வசிய ஓம் சுவாக என்று கூற வேண்டும். அதே போல பொருட்செல்வம் வேண்டுபவர்கள் இந்த இல்லம் முழுவதும் உன் வசமாகுக அல்லது இந்த இடம் முழுவதும் உன் வசமாகுக என்று கூறி 108 முறை இதை உரு செய்ய வேண்டும், அதாவது உச்சாடனம் செய்ய வேண்டும். அப்படி உச்சாடனம் செய்தால் இந்த இறைவெளியில் இந்த மந்திரம் அங்கே பதியப்பட்டு உங்களுக்கு இறைவன் கருணை புரிந்து அருளாசி வழங்குவான் என்பது நிச்சயமாக உண்மை. ஏனென்று கேட்டால் அகத்திய மாமுனிவரே இந்த மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். எனவே இந்த மந்திரம் உச்சாடனம் செய்த பிறகு 108 முறை செய்த பிறகு அந்த தேனை தம்பதிகள் மட்டும் அருந்த வேண்டும்.
தேன் மிக புனிதமானது. அந்த புனிதமான தேனில் இந்த மந்திர உச்சாடனம் பதிந்திருக்கும். பிரபஞ்சம் முழுவதும் பதியும் போது அந்த தேனிலும் பதிந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் செய்து வைத்திருக்கும் அந்த பூஜையிலே உள்ள பாசிப்பயிறு சர்க்கரை கொண்ட பாயாசத்திலும் அந்த மந்திர உச்சாடனம் பதிந்திருக்கும். எனவே இந்த தேனை சம்பதிகள் அருந்த வேண்டும். பாயாசமும் கொஞ்சம் அருந்திவிட்டு அந்த பாயாசம் முழுவதையும் அங்கு வந்திருக்கும் உற்றார் உறவினரிடம் கொடுத்து பரிமாற வேண்டும். இப்படி செய்யும்போது இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பம் மிக அருமையாக வேலை செய்யும். உங்களுக்கு பொருட்செல்வம் இந்த உலகத்திலே துயரமற்று வாழவும், குழந்தை செல்வம் உங்கள் அன்பு மனம் நெகிழவும் உதவும் என்று கூறி இதை செய்து வாருங்கள். அதாவது வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி இதில் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று கூறி இதை செய்து நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதில் நான் திண்ணமாக கூறுகிறேன். எனவே மீண்டும் ஒரு முறை இந்த மந்திரம் தந்த பெரியோரை, அதாவது வேதாத்திரி மகரிஷி அவருடைய நண்பர் தான் கொடுத்தார். எனவே அவரை மனதார வாழ்த்துவோம். அகத்திய மாமுனிவரையும் வணங்குவோம். வணங்கி இந்த மந்திரத்தை ஒரு வெள்ளிக்கிழமை அல்ல, உங்களுக்கு இந்த குழந்தை உருவாகும் வரை நீங்கள் இதை செய்யுங்கள். நிச்சயமாக பலன் கிடைக்கும். அந்த பலன் கிடைத்தவுடன் இந்த கமெண்ட் செக்ஷனிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று கூறி, எல்லாம் வல்ல இறைநிலை உங்கள் எல்லோரும் இதயத்திலும் குடி புகட்டும். இந்த மந்திர உச்சாரணம் செய்யும் அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று அவர்களுடைய துயரம் நீங்க வேண்டும். துயரம் நீங்கி இறையோடு இணைந்து இன்ப வாழ்வு வாழ வேண்டும் என்று கூறி இந்த சர்வவசிய தன ஆகர்ஷண சங்கல்பத்தை பற்றி கூறிய விளக்கத்தை நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. நன்றி.